Welcome to Mayura Creations friends. இந்த பூச்செடிகள் பார்த்திங்கன்னா காகித பூ அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிலுக்கு என்ன பூச்செடி வைக்கிறது? எனக்கு மொட்டை மாடியில் தான் வைக்கணும், ஏதாவது பூக்கணும். ஆனால் பூச்செடிகள் வந்து சரியாக வராதுங்கிறீங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பூச்செடிகள் வந்து ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். நம்ம சாதாரணமாக வெயிலில் தான் ரொம்ப நல்லா பூக்குங்க இது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி அவ்வளோ அருமையாக பூக்கக்கூடிய வெரைட்டி. கலர் கலராக கண்ணுக்கு இதவாக இதெல்லாம் நான் மதர் பிளான்ட்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். எனக்கு மதர் பிளான்ட் வைக்கிறதுக்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. இது பாருங்கள், இதெல்லாம் வச்சு விட்டு இது என்ன பண்ணுறது, எப்படி வருது, கட்டிங்ஸில் வருதா, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி எல்லா ஆராய்ச்சியும் பார்க்கணுன்ட்டு இருக்கேன். இதை பாருங்கள், பாருங்கள், இது வந்து நார்மலாக நம்ம பிங்க்கு, இதுலேயே இன்னொரு மாதிரி பிங்க். இது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வருது. அப்புறம் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி ஆரஞ்சு வித் பிங்க் மாதிரி வருது. நல்லா அழகாக பந்து மாதிரி இருக்குது இந்த பூக்கள். இது நம்ம பறித்து தலையில் வச்சா கூட அழகாக இருக்கும் போல், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லோ பாருங்கள், இப்படி எல்லோ. அப்புறம் வந்து ஒயிட்டு, இது பாருங்க ஒயிட்டு. இது எல்லாமே ஹைப்ரிட்ஸுங்க, நிறைய பூ பூக்குது. அப்புறம் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம்ல, அந்த கலரு. பொதுவாக நம்ம இந்த கலரை தான் நிறைய பார்த்துருப்போம். இந்த கலரு, அப்புறம் ரெட்டு, இந்த மாதிரி நிறைய கலர். அப்படியே ஒரு தொட்டியில் வச்சா போதுங்க, சாதாரணமாக ஒரு சின்ன தொட்டியில் வச்சா போதும். இது இந்த கவரில் தான் இருக்குது. இதுவே என்னமா பூத்துருக்கு பாருங்க, அருமையாக பூக்கும். இந்த கலர்ஸ் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். எனக்கு என்ன ஆசைன்னா வீட்டு முன்னால் நிறைய கலர் கலராக வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரோஸ் எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் தொட்டியில் வச்சு வளர்க்க முடியும். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் தொட்டிக்கு தாங்கும், அப்புறம் போயிடும். இது பார்த்திங்கன்னா நான் இந்த ஒயிட் கலர் ஒன்று தொட்டியில் வச்சு விட்ருந்தேன். அது ஒரு உடஞ்ச தொட்டியில் வச்சு விட்ருந்தேன். அவ்வளோ பூ பூத்துருக்குது. அந்த ஒரு சின்ன தொட்டிலேயே அவ்வளோ பூ பூத்துருக்கு. அதனால் எல்லா கலர்லேயும் வச்சு விட்டுறணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அதனால் எல்லா கலரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த சம்மரை கலர்ஃபுல்லாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வெயிலில் தான் வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த பூக்கள் வந்து நமக்கு வாசனை இருக்காது. இது காகித பூன்றனால வாசனை இருக்காது. ஆனால் வாஸ்துப்படி சிலர் சொல்கிறாங்க, நம்ம எங்காவது வெளியே போகும்போது காரியம் சக்ஸஸ் ஆனால் ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த பூக்களை வந்து கொஞ்சமாக எடுத்து பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ வச்சுட்டு போங்க, சக்ஸஸ் ஆகுங்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் படித்து பார்த்தேன், அவ்வளோதான். ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கல. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இல்லையா, இனி ஒர்க் அவுட் பண்ணியும் பார்த்துடலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். இப்போ பால்கனியில் நம்ம செடி வச்சுருக்கோம், ஆனால் வெயில் இருக்கணுங்க, நல்லா வெயில் இருக்கணும். அப்போ தான் இது பூ எடுக்கும், இல்லைன்னா பூ எடுக்காது. அந்த மாதிரி ஏதாவது இடம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப அழகு, ஃபெயிலியரே ஆகாது இந்த வெரைட்டிஸ். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.